PKR-இல் உள்ள அரசியல் எதிரிகள் தம்மை கோபக்காரன் என்று முத்திரை குத்துவதாக அக்கட்சியின் முன்னாள் துணைத் தலைவர் ரபிசி ரம்லி தெரிவித்துள்ளார். PKR கட்சியில் தாம் ஒரு மோசமானவன் அல்லது பேசுவதற்கு கடினமானவன் என்ற கூற்றுகளை நிராகரிப்பதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் இந்த முத்திரை PKR கட்சியில் ஏமாற்றமடைந்த உறுப்பினர்களிடமிருந்து வருகிறது என்று அவர் சுட்டிக்காட்டினார். அவர்கள் தனது அரசியல் நிலைப்பாட்டில் அதிருப்தி அடைந்துள்ளதாகவும், பிரதமரும் PKR தலைவருமான Datuk Seri Anwar Ibrahim, pass அல்லது பெர்சாத்து ஆகியோரிடமிருந்து மாறுபட்ட கருத்துகள் இருந்த போதிலும் தாம் எப்போதும் வெளிப்படையாக பேசுவதாக ரபிசி வலியுறுத்தினார். மேலும் தாம் கோபப்படுவதாக சொல்வது கட்சிக்குள் இருக்கும் ஒரு சில அரசியல் எதிரிகள் மட்டுமே என்று தாம் நினைப்பதாக அவர் விளக்கினார். அதை தாம் சீரியஸாக எடுத்துக்கொள்ளப் போவதில்லை என்றும் அவர் கூறினார்.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் இணையதளம், தமிழ் மலர் செயலி மற்றும் MalarTV YouTube சேனலை வலம் வாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.